நல்ல செமினார்.
சார்.
இவங்களுக்கு லக்குடா, இவங்களுக்கு லக்குடா. சேலத்துலாம் ப்ரைஸ் எடுத்தாங்களா?
யாரு இங்கிட்டு இருக்குதா?
இந்த பிள்ளை இந்த சேலத்துலாம் ப்ரைஸ் சென்டரில் இந்த இவர் பிளாக் ஜெயிச்சு வந்தாங்க.
3 பாயிண்ட்.
காலு மீறி சறுக்கு வந்துருக்குங்க. ஊர்ல மச்சான்.
அடுத்த ஆடக்கூடிய மேனாட்டு புலி நினைவு. அடுத்த இந்த மேட்ச் முடிஞ்ச மறுகணமே களத்துக்கு வந்துருங்க.
காயங்குளம் மேட்சுன்றாங்க, நடுமலை மேட்சுன்றாங்க.
ம் பரவாயில்லையே. இன்னும் டெவலப் ஆயிருச்சா? அவ்வளோ டெவலப் ஆயிருக்காங்க.
டைம் கொடுத்தாங்க அடிக்க போகிறாங்க.
இப்ப காசு கொஞ்சம் ஓரமா நிக்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஈஸியா இருக்கு இது பாக்குறதுக்கு. தமிழ கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க. இங்க ஸ்கோர் தெரிய மாட்டேது.
First half, first time out Thenur.
அது பெரிய கொண்டு ஓடுது.
தெரிஞ்சிருச்சு.
அங்கிட்டு போனோன்னு ஒரு ஓட முடிச்சிருக்கேன். ஏதாவது வண்டி
வார்த்தையெல்லாம் போட்டுருக்கேன். போகிறேன், அதெல்லாம் பார்த்த மாதிரி இல்லையே.
Official time out.
0. அடுத்த நிமிஷம் தரமாக இருக்கும். நிமிஷம் தரமாக இருக்கும். அதுக்கடுத்த நிமிஷம் தரமாக இருக்கும். அப்படியே கிளம்ப வேண்டியது இருக்கு.
Third raid 2 or die. 2 புள்ளிகள்.
வேற பள்ளம் பள்ளம் போச்சு.
இல்லை மரத்தளம் போடல, ஒன்றும் பண்ணல, அப்படியே போட்டுருக்காங்க. பக்கம் போட்டுருக்காங்க. அவன் தம்பி வேகம் தெளிச்சதுக்கு அதுக்கு
Bonus raider out.
ஆனால் ரெண்டு வீடு வீட்டில் போயிருந்தா போனோம்.
அடுத்த மேட்ச் நல்லா இருக்கும் சார்.
செம்மையாக இருக்கும் அப்படின்னு.
அதோட பார்த்துட்டு கிளம்பிட வேண்டியது.
ஏன் ஃபைனலில் பார்க்கலையா நீங்கள்?
Raider out.
அதை ஜெயிக்கிறது தான் ஃபைனலு. வேறு யாருமே
1+2 3 புள்ளிகள்.
போங்க போகிறாள்
டெக்னிக்கல் பாயிண்ட் தேனூர் அணியினருக்கு. அடுத்தாடக்கூடிய மேல்நாட்டு புள்ளி நினைவு குழு தேனூர் அணியினரும் உருளை அணியினரும் தயார் நிலையில இருங்க. Raider out.
சரியா? பிடிச்சி வரீங்க நேரம். அங்கே ஒரு கூட அங்கே ஒரு கூட மேட்ச்சு அப்படி வச்சாலே போதும். ஏன்னா வெயில் கலர் வெயில் இல்லை. இப்படி ஒரு கூட அங்கிட்ட ஒரு கூட கொடுத்தாலே போதும். ஜக்கெலாம் தேவையில்லை. தமிழ் ஆளுக்கு பாயிண்ட் பண்ணி வரதுல நிறைய பிடிச்சிருக்கேன்.
டைம் எத்தனை கொடுப்பாங்க? 10 கொடுத்துருப்பாங்களோ? டைம் 10 கொடுத்துருப்பாங்களோ?
ம் ஒரே 10 நினைக்கிறேன்.
ஒரே 10லாம் இல்லை, 10 2 10 தான் இருக்கு.
ஆ நீங்கள் விடிஞ்சு 8 மணி நேரம் விட மாட்டேங்க இருக்கு.
ஆமாப்பா, 8 மணி ஆயிரும் குறையாம.
10 2 10 இப்போ எத்தனை நிமிஷம் ஓடி இருக்கு? 7 ஓடிடுச்சா?
9 நிமிஷம் ஆயிடுச்சு. என் டைம் அவுட் கிட்ட ஒரு நிமிஷம் போனாலும் 8 நிமிஷம் ஆயிடுச்சுல.
என்ன சொல்லுங்க? அது பல்ல உடச்சு முடியுமா? எனக்கு இங்கே இருக்கு வாங்க பத்து அவங்க கிட்ட முடியல. இங்கிட்ட ஒரு 50 பேர், இங்கிட்ட 50 பேர், இங்கிட்ட 50 பேர், இங்கிட்ட 50 பேர், 10 பேர், 200 பேர், 4 பேர், 4 பார்க்கணும்.
அடுத்த வட்டம்லாம் வருவான். கூப்பிட்டு வந்தோட நான் வாட்டுக்கு வந்து வேடிக்கை தான் பார்ப்பேன். பின்னாடியே நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
உருளியில் 55ஆம்ல.
எல்லா ஊர்லேயும் தான் சொல்கிறாங்க.
கை இறங்கிருச்சு, கை இறங்கிருச்சு, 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 இறங்கிருச்சு.
Raider out. First half, half time side change. Half time score. Score கொஞ்சம் வைங்க. MMA Thenur
தோஸ்து சிகிரி தோஸ்து.
அடிக்கவா?
அடி நீ ஒரு கிறுக்கன், அது அதோட மொட்டை கிறுக்கன்.
அங்கே பல சோழிக்காரங்க இருக்கு, பல சோழிக்காரங்க.
டேய் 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 பேசாதீடா.
திருப்பி வந்துடுவாப்புல.
எனக்கெல்லாம் கையை கிடந்து என்னென்ன கிடந்தாங்க எடுத்துட்டாங்க இடையில.
வீட்டில் இன்னைக்கு குருணை மருந்து,
ஏன்ப்பா அப்பன் பிடிச்சிக்கிட்டீங்க போல அண்ணன் தம்பியை வீட்டில் எடுத்து முடியல.
அடுத்து வீட்டில் குருணை மருந்து.
ஆத்தி இன்னைக்கு ஆடியன்ஸும் உனக்கு தான்.
சொல்லிட்டாங்களா இல்லை வச்சுட்டாங்களா?
தம்பி ஆல்ரெடி சாப்பிட்டானா?
விளாட போகிறதுக்கு முன்னாடி இல்லை, இங்கே தான் இருக்கேன்.
தம்பியை காணாம தம்பி சாப்பிட்டானா? லேட்டாக போய் ரெண்டு பேரும் பிளான் பண்ணியிருக்கீங்க.
வெளியில இன்னைக்கு வெளியில சாப்பிட்ற மாதிரி.
தனியாக சாப்பாடு வாங்கிட்டு போயிருங்க. நானும் இரண்டாவது அடிக்கும் போது அடிக்க மாட்டேனப்பா. ஏன்னா
ஏய் என்ன மாடை வெட்டுற? ஏய்
ஐயா அடி குழம்பு முடியாது. ஏன்னா
கபடினால தான் இந்த ஊருக்கு வந்தேன், இல்லாட்டி வந்திருக்கவே மாட்டேன்.
8-7 point. அடுத்த ஆடக்கூடிய மேல்நாட்டு புள்ளி நினைவுக்குழு தேனூர் vs உருளி. சீக்கிரம் உள்ளவாங்க.
இவங்களும் பெருசாக
ரொம்ப பெருசு. அவன் பழகிக்கிட்டு இருக்கானே முட்டி, அவன் பழகிக்கிட்டு இருக்கான் பாலா.
அதுதான் சொல்கிறேன்.
இந்த முட்டைலாம் அவசியம் தேவைப்படுமே ஒரு டயத்துக்கு.
எதிராக கட்டாயம் ஒரு முட்டு புள்ள. இன்னொருத்தன் ஒருத்தனை வந்து அவனை காணாம.
7-2.
10-2 10.
10 2 10 to 10 10 to 10.
இல்லை ஜீவன். ஏய்
என்னவா உங்க மைச்சல்கார் போகிறாப்புல என்னவா?
ரவுடி
டீச்சரா போயிருவேன். சாமி மட்டும் வேண்டாத, நீங்க நல்லா இருக்க மாட்டேன்.
Second half first time out Thenur.
கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் கம்மியா. என்னடா
சகலம் போயிருந்துருச்சு.
வாசல் நேரம் சோடி முடிஞ்சு முடிச்சுட்டு இருக்காங்க.
எனக்கு முதலமைச்சரே
வந்திருந்தாங்க? 3 4 திரும்பி
நீ செலவு, நான் செலவு, அண்ணன் செலவு.
அண்ணே அவரை விட்டு
என்ன போமா? என்ன அவ்வளோதான், 60 தான்.
சூறாவளி போட்டோகிராஃபி யாரு?
Both team last 5 minutes. Both teams கடைசி 5 நிமிடம்.
போதும் போலாம்.
போனஸ் புள்ளி மழவராயனேந்தல் 5 புள்ளிகள், MMAC Thenur 17 புள்ளிகள். Favour of Thenur. அடுத்தாடக்கூடிய மேனாட்டு புலி நினைவுக்குள்ள தேனூர் சுருளி, உங்கள் ஃபைனல் காலை ரெடியா இருங்க. இந்த மேட்ச் முடிய போது, மேட்ச் முடிஞ்ச மறுநாள் நீங்க உள்ள வந்துருங்க.
மாப்பிள்ள உங்க போர்ப்படை வரட்டுங்க. இதை பிடிச்சு விட்டான்டா.
பிடிச்சோண்டா.
3 புள்ளிகள், 1 + 2 3 புள்ளிகள்.
Both teams last 4 நிமிடம். உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
ஆமாம் சார், நம்ம சேனலில் போட்டுருவோம்.
Raider out.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் மாப்பிள்ள நம்ம சேனலை.
First aid தண்ணி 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 கொடுங்க.
ரவுண்ட் போட்டிருந்தீங்கன்னா மாட்டிருப்பாங்கல்ல. ரெண்டாயிரம் ரவுண்டு ரவுண்ட் போடாம தான் போச்சு. தொட்டை.
போத் டீம்ஸ் கடைசி 3 நிமிடம். தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். Raider out.
Defence நல்லா நிற்கிறாங்க மாப்பிள்ள. அதான் தேனூர், அதான் அதில் ப்ளஸ்ஸு.
ம், அடிச்சாங்க, நல்ல அடி
முன்னாடியே பண்ணாம கடைசி 4 நிமிஷத்துல வராங்க.
Raider out. அடுத்து ஆடக்கூடிய மேலாட்டு புள்ளி நினைவுக்குள்ள தேனூர் சுருளி. சீக்கிரம் வாங்க, மேட்ச் முடிய போகுது. கடைசி 2 நிமிடம். போத் டீம்ஸ் கடைசி 2 நிமிடம். தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
போட்டாப்புல.
2 புள்ளிகள்.
மூணு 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 பேர்.
அண்ணே 3 3 கண்ணே 3.
அவன் வெளியே அவன் உள்ளதான்.
வெளியே போகலப்பா அவன். உள்ளதான் விளையாடுறான் சின்ன பையன்.
1 புள்ளிகள் மழவராயனேந்தல் அணியினருக்கு. கடைசி 1 நிமிடம். போத் டீம்ஸ் கடைசி 1 நிமிடம். அடுத்து ஆடக்கூடிய மேலாட்டு புள்ளி நினைவுக்குள்ள தேனூர் விசஸ் உருளி. சீக்கிரம் உள்ள வாங்க, இந்த மேட்ச் முடிய போகுது. உங்களுக்கு ஃபைனல் கலா சீக்கிரம் வாங்க. MMAC Thenur அணியினர் வெற்றி.